ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்று, பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. கருணை கடலே அரங்கா, கலியுகத்தை மீட்க வந்த தேசிகா, ஆறுமுகன் என் அவதார அரங்கா, அண்ணலே தவராஜனே ஞான தேசிகா, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் மூணாம் நாள் பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆசி தந்து அரங்கன் உன்னுள் யான் ஆற்றலாக நிரம்பி இருக்கின்றேன். வாசி வென்ற ஞானிகளை எல்லாம் உன்னோடு வல்லமைப்பட ஒன்றிணைத்து சேவையாற்றுகின்றேன். ஆகவே அரங்கன் நீயே கலியின் சிறந்த ஞானி. ஆற்றல் மிக்க அரங்கன் உன் தருமமே ஜெகத்தை மாற்றும் மா தருமமாகும். சித்தி மிகு உன் உபதேசங்கள் அத்தனையும் கலியுகத்தை மாற்றும் வேதமாகும். இத்தரையில் உலகோர் ஒன்றிணைந்து உத்தம ஞானி உன் வழி உயர் ஞானம் பயின்று உலகில் அரங்கன் சன்மார்க்கத்தை தழுவ தழுவவே இந்த கலியுகத்தில் சடுதி தவபலமாய் மாறி உலகோருக்கு மாற்றம் வழுவாது ஞான சித்தியாகவும் வல்லமை கொண்ட அரங்கன் ஆசியோடு ஞானிகளாகவும் ஆகவே உலகோர் மாற்றம் கண்டு அற்புதத்தை கலியில் நடத்தக்கூடும். ஜெகமக்கள் அன்னதனால் ஒன்றிணைந்து சித்திமிகு அரங்கன் குடிலுக்கு வரம் கேட்டு வர இந்த உலகிலே வல்லமைப்பட உலக மாற்றம் அரங்கனால் சித்தியாகவும் ஆறுமுக அரங்கன் அவதார நோக்கமாகவும் சரவண பெருமான் யானும் சடுதி நிகழ்த்தி அற்புதம் படைப்பேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.